வீடியோ வச்சுட்டீங்களா?
வீடியோ எடுத்து.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. காலை வணக்கம் மக்களே. இப்போ L4 L5 ஐயா அவங்களுக்கு ஒரு 50-60 வயசு ஆயிடுச்சு. ஐயாவுக்கு இந்த கால் நடக்க முடியல. L4 L5 பிரச்சனை. தண்டுவடத்தில் அதனுடைய உள்ளே இருக்கிற அந்த நரம்பு வெளியே வந்துருச்சு, அந்த ஜவ்வு வெளியாயிடுச்சு. அதனால ஐயாவுக்கு நடக்க முடியல. நாளுக்கு நாளாக வந்து துணை இல்லாமல் ஐயாவால் வாழ முடியாது. அந்த மாதிரி உள்ள ஒரு யோகியமான ஒரு வயசாயிடுச்சு. இப்போ ஐயாவுக்கு இது சரி பண்ணணும் அப்படிங்கிறதுனால இப்போ நல்ல சிறப்பாக அதை வந்து இன்னும் ஒரு 10 நாள் ஐயா நல்லா நடப்பார், நடக்க வச்சிருவேன். அந்த மாதிரி என்னுடைய இந்த கலையில் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நரம்புகள்லாம் என்னென்ன இருக்குது, என் வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்லா புரிதல் நல்லாவே இருக்கும். நீ சும்மா ஏனோ தானோ சும்மா டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது. இது வந்து ஒரு பெரிய ஒரு தெய்வீக கலை. இது உயிர் காக்கக்கூடிய கலை. நடக்க முடியாதவங்க நடக்க வைக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் ஒரு நல்ல ஒரு அருமையான கலை. இதை வந்து டாக்டரால் இவங்கெல்லாம் சொல்லிட்டாங்க, டாக்டரால் கைவிடப்பட்டாங்க, உங்களால் ஒன்றும் முடியாது, நீங்கள் இப்படியே தான் வாழ்ந்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதை நான் வந்து இப்போ வந்து நம்முடைய ஆதி காலத்தினுடைய இந்த தைலங்கள் வர்ம கலைகள் மூலமாக இப்போ நான் வந்து உங்களுக்கு சரி பண்ணிட்டு இருக்கிறேன் ஐயாவுக்கு. நல்லா தெளிவாக பாருங்கள் மக்களே, நல்லா சிறப்பாக நல்லா இருக்கும். எந்தெந்த நரம்பு, எந்த என்னுடைய கை விரல்கள் எங்கெங்கெல்லாம் போகுது, எப்படியெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு பாருங்கள். பாரு, ஆரம்பத்தில் வைய வந்து வலிக்குதுன்னு கத்துனாங்க. இப்போ பாரு கொஞ்சம் வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ ஒரு 5 நிமிடத்தில் கொஞ்சம் வலியெல்லாம் குறைஞ்சிருச்சு. இங்கே பாருங்க மக்களே, நல்லா தெரியும். அந்த நரம்புகள்லாம் சரியாக வந்து புடச்சிக்கிட்டு ரத்த சர்க்குலேஷன் சரியாக இல்லை. ரத்த சர்க்குலேஷன் இல்லாததுனால ஐயாவுக்கு இந்த மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டு போச்சு. இங்க பாருங்க, யாராக இருந்தாலும் ஒரு பாத்ரூம் போகிறத விட துணையோடு தான் போய் ஆகணும். அந்த மாதிரி உள்ள ஒரு நிலை. சிறப்பாக இப்போ ஐயாவுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்க மக்களே. இப்போ தான் நீ தான் முதல் நாள். இது வந்து பார்ட் 1. நீங்கள் அதை பாருங்கள் மக்களே, தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு நல்லா சிறப்பாகவே தெரியும் நான் என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறேன்ட்டு. இந்த காலில் அப்படியே இழுத்த மாதிரி ஆயிடுச்சு. ஸ்டிக்கு வச்சு அவங்களால நடக்க முடியல. ஏதோ 2 பேரும் கையில் கொண்டுட்டு போகணும் அந்த மாதிரி உள்ள நிலையில் இருக்கிறாங்க. ஐயா சந்தோஷப்படுறாங்க. நம்ம இதை தனியாக தான் போகணுன்ற மாதிரி நல்ல ஒரு மனிதர்கள். இவ்வளோதான் தெரிய மக்களே, அந்த காலத்தில் உள்ளவங்களாம் எப்படி இருப்பாங்க, இப்போ இருக்கிறவங்களாம் எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி பழைய மனிதர்கள் நல்லா இருக்கணும். சீக்கிரமாக இவருக்கு குணமடையணும் மக்களே. நீங்கள் எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. என்னுடைய ஐயா இப்போதான் இப்போ நல்லா ட்ரீட்மெண்ட் இப்போ கொடுத்துட்ருக்குறேன். பாருங்கள், நல்லா தெளிவாக பண்ணிகிட்டு இருக்கேன் மக்களே. இங்கே பாருங்கள், என்ன நரம்புகள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கேன் பாருங்கள். பாருங்க, நரம்புகள் L4 L5 அது எப்படி அதை சரி பண்ணிகிட்டு இருக்கிறேன். முதுகில் தண்டு வடத்தில் இருக்கக்கூடிய நரம்புகள் அங்கே தான் இருக்குது. 72,000 நாடி நரம்புகளையும் இப்போதைக்கு அதை நான் வந்து அதை எடுத்துட்டு இருக்கேன். ரத்த சர்க்குலேஷன் ஆகிடும் மக்களே. அதான் தூண்டுற ஒரு மருத்துவம் தான் மக்களே இது. பாருங்க, இந்த நரம்பெல்லாம் அப்படியே சுருண்டு போயிருக்கு மக்கள். சரியா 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 இந்த ரத்த சர்க்குலேஷன், பிளட் சர்க்குலேஷன் சரியாகவே இல்லை, அதுக்கு சரியா ஓடலை. ஒரு அந்த நரம்பை தான் எடுத்துட்டு வர பாருங்க, அப்படியே இதுலேருந்து கொண்டு வரேன். அடைப்பு ஏற்பட்டு இருக்குது. அதனால இந்த சரியா இல்லைனாக்கா மலச்சிக்கல் வரும். அப்புறம் அதுக்கப்புறம் பல சிக்கல்கள் வரும். வாத பித்த சிலேத்மம். ஒரு மனிதன் வந்து நோய் இல்லாமல் வாழணும்னா எப்படி வாழணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓம் என்ற மலக்கட்டை கடிய வைத்தால் இந்த உடல் உள்ள உபாதையெல்லாம் ஓடி போச்சு. தான் என்ற சிறு நீரை தெளிய வைத்தால் இந்த ஜடத்தில் உள்ள வேகமெல்லாம் தணிந்து போச்சு. ஊமன்ற உமிழ்நீரை முறிய வைத்தால் இந்த கூட்டில் உள்ள பகையெல்லாம் குலைந்து போச்சு. தாம் என்ற இவை மூன்றும் கலங்கமற்றால் கொல்ல வந்த காலனையே வெல்லலாம். அகத்திய பெருமான் சொல்லுவார், தெளிவாக சொல்லுவார் மக்களே. நீங்க அதை தெளிவாக அதை பாருங்க. அப்போதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நல்லா தெளிவாக பாருங்க மக்களே. உங்களுக்கு அப்போதான் நல்ல ஒரு புரிதல் நல்லாவே இருக்கும் மக்களே. நீங்கள் கூட நல்லா பாருங்கம்மா, என்ன பண்ணுறது நல்லா தெளிவாக பாருங்கம்மா. நான் நேரடியாக பாருங்க. நீங்கள் ஏதோ ஒரு பண்ணிடலாம், பண்ணி விடலாம்.
நீ பார்த்தனே, அதுதான் சொல்லிட்டேன் நான் உனக்கு.
ஒரு 10 நாள் சிகிச்சை நான் கொடுத்தா அப்புறமா நீங்கள் இதை பண்ணிட்டு சீக்கிரமாக தெளிவாயிடுவாங்க.
சரி.
கூச்சப்பட வேண்டியதில்லம்மா. உங்களுக்கு நல்ல இது வந்து நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு பணம் கிடைக்கும், நல்லா கிடைக்கும். நீங்களும் பல பேருக்கு செய்யலாம், பல பேருக்கு உதவியாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து டாக்டரால் கைவிடப்பட்ட கேஸ். உங்களுக்கு நீங்கள் உங்களால் பார்க்க முடியல, மனசு கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து எங்கள் மாமாவை அப்படியே நான் கொண்டுட்டு போது ரொம்ப கஷ்டப்படுறோம். வேறு யார் மாமாவுக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க.
அப்பா.
அப்பாவா?
ஆ, இவங்களுக்கு அப்பா.
உனக்கு அப்பாவா? சரிப்பா சரி அப்பா.
ஆமாம்.
ஆ சரிப்பா. ஆ எனக்கு தெரியலம்மா எனக்கு.
இவங்க வந்துட்டு அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க பொண்ணு, இவங்க சாரோட பொண்ணு இவங்க.
ஓ ஹோ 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 ஹோ. ஆ இது பொண்ணு.
ஆ, ரெண்டு பொண்ணு.
ஆ அம்மா அம்மா இருக்காங்களா?
ஆ, அம்மா இருக்காங்க.
ஆ, இருக்காங்க.
சரி சரி.
அவங்க அம்மாவுக்கு வந்துட்டு வீசிங் ப்ராப்ளம், ஆஸ்மாவா?
ஆ, மயக்கம் வரும்ங்க.
அதெல்லாம் எல்லாத்தையும் சரி பண்ணிக்கலாமா. வீசிங்கெல்லாம் ஒன்றும் பெரிய
புரியல
அந்த மூளைக்கு போகிற சிறுமூளைக்கு போகிற நரம்பு தான் உங்களுக்கு துடிக்கிற சமயத்தில் மயக்கம் வந்துடும்.
மேட்டரே இல்லைம்மா.
அப்படியா?
இப்போ கூட அவங்க படுத்து தான் இருக்காங்க.
அவங்களுக்குமே நீங்கள் செய்ய சொல்லலாம், அவங்களுக்குமே செய்வாங்க.
ஆ, ஆ,
அம்மாவுக்கு வந்துட்டு இந்த மயக்கம் அதுதான், அந்த பின்பக்கம் வந்துட்டு இந்த எலும்பு இருக்குல்ல, இந்த எலும்புக்கிட்ட போயிட்டு ஒரு நரம்பு வந்துட்டு அழுத்திடுச்சு.
ஆ, ம்,
அவங்க திடீர்னு நின்னுட்டே இருப்பாங்க, அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க.
ம்,
அதைத்தான் அம்மாவுக்கு வந்துட்டு 2 தடவை சரி பண்ணியிருக்கோம்.
ம்,
அம்மாவுக்கு சரி பண்ண பிரச்சனை அதுதான்.
ஆ. இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தாங்க, அதான் நினச்சிருந்தேன்.
அதாம்மா
அப்படியே டபார்னு கீழே உட்காந்துட்டாங்க.
அம்மாவுக்கு அதான் ஒரு 17 லட்ச ரூபாய் கேட்டு கேட்டு அப்பயும் சரியா வராதுன்னு இருக்காங்க.
சரியாக வராது.
ஆ,
அதுதான் அவ்வளோ செலவு பண்ணனாலும் கழுத்தில் பெல்ட்டு
17 லட்ச ரூபாய் நீ செலவு எங்க மேல சரியான ஒரு உத்தரவாதம் தர முடியாது. நீங்க பணம் தான் செலவு பண்ணலாம், இது செய்யலாம், அது அப்படி ஆனாலும் பரவாயில்ல, இப்படி ஆனாலும் பரவாயில்ல, எங்களை கேட்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம், ம்,
உத்தரவாதம் கிடையாது.
ம்.
நல்ல மருத்துவங்க சொல்லிட்டாங்க, உண்மையை சொல்லிட்டாங்க.
அது அது அந்த வகையில் தான் சந்தோஷப்பட்டேன். அது ஒன்று தான்.
பரவாயில்ல, ஆப்ரேஷன் பண்ணிட்டு ஒன்றும் செய்யாம அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. இப்போ வந்து இப்போ கிட்டத்தட்ட எத்தனை 2018 2018 19?
லாக்டவுன் லாஸ்ட் முடியறதுக்கு
19.
21 21
19
19 19 19
19லேயே
19 தான்.
19.
19ல ஆரம்பம், 21ல முடியும்.
ஆமா, அப்பதான் அப்பாவுக்கு இந்த பண்ணது.
அப்போ தான் ஆரம்பம் கெடுபடியாக இருந்த டைம் தான்.
அப்பதான் கெடுபிடியா இருந்தாலும் லாக்டவுன்லாம் வந்து அப்போ நல்லா கெடுபிடியா, பஸ் எல்லாம் கிடையாது.
21ல தானே இவர் சிஎம் பண்ணாரு.
ஸ்டிக்கரு
ஆமா ஆமா
அப்பதானே கொரோனா அதிகமாக இருந்துச்சு.
மச்சான் வந்துட்டு போலீஸ்ன்றதுனால அவருக்கு அந்த ஸ்டிக்கர் கொடுத்துருந்தாங்க, அவங்க அதில் வந்தாங்க.
ஆமா. இது வந்து எடப்பாடி ஆட்சியில
ஆமாம், எடப்பாடி.
எனக்கு வந்துட்டு எலக்ட்ரிஷியன் ப்ளம்பிங் ஒர்க்குன்றதுனால எனக்கு அந்த இதில் வந்துட்டு நானும் வந்துட்டு அந்த அத்தியாவசிய வேலையில் வந்துட்டேன்ல, அதுக்கு எனக்கு ஸ்டிக்கர் கொடுத்துருந்தாங்க.
ஐயா வந்துருவாங்க, நேராக அங்கே வந்துருவாங்க. வந்து என்னை கூட்டிட்டு வந்து அம்மாவுக்கு
ம்.
இந்த ஸ்டிக்கர் ஒட்டியிருந்ததுனால நான் பார்டர் தாங்க அந்த பாலம் தாண்ட முடியும்.
தெளிவுபடுத்த சரி செஞ்சாங்க.
ஆ.
அப்படி தான் போய் போய் அவங்க அப்போ நீங்கள் இருந்த ஒரு எங்கே இருந்தீங்க அங்கே ஊரில்?
அங்க இருந்து சாத்தப்பாடியில இருந்தாங்க.
சாத்தப்பாடி, அங்கே போய் கூப்பிட்டு வருவோம்.
இப்போ இங்கே கிட்டக்க இருக்கேன், வடலூர்ல இருக்கேன், இதுல குறிஞ்சிப்பாடியில. அந்த மாதிரி பெற்ற ஒரு ஒரு தாய்க்கு பிள்ளைகள் எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு உழைச்சாங்க, நல்லா இருக்கிறாங்க. அவங்களாம் அவங்க பட்ட கஷ்டங்கள்லாம் பிள்ளைகளுக்கு அப்படிதான் இருக்கணும், தாய் தந்தைகளுக்கு அப்படிதான் இருக்கணும். ஒரு ஒரு பிள்ளைகள்லாம் இருக்குது, அப்பா செத்தா பரவாயில்ல, அம்மா செத்தா பரவாயில்ல அப்படிங்கிற பிள்ளைகள்லாம் இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
இருக்கிறாங்க. அது எப்படின்னு தான் புரியல.
அது எப்படி? ஆமா,
அது என்ன மாதிரி மைண்ட் செட்டுன்றதை புரிஞ்சிக்க முடியல.
உலகத்துல உலகம் மாறி போச்சு, சரியான இல்லை, மக்களே சரியாக இல்லை. அவர்களும் தீய பழக்க தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ ஒரு சாரு இப்போ இறந்தாங்களா அந்த அம்மா ஓடுவார், அம்மாவுக்கு டீ கொடுக்கணும், அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்கணும், ஓடுவார். இங்கே பேசிட்டு போகிற திரு திருன்னு ஓடுவார்.
இப்போ தம்பி இப்போ நல்ல அருமையான வெயிட் பண்ணாங்க. எல்லாரையும் அப்பா அம்மாவா பார்த்துட்டு காலேஜ் இப்போ தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. அவங்க நல்லா இருக்கும், நல்ல ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அது மாதிரி தாய் தந்தையர்களை யார் ஒருத்தங்க பேணி நல்லா பார்க்குறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை நல்லாவே இருக்கும். அது தாய் அவங்க தூக்கி போட்டுறக்கூடாது. நமக்கு உதவிகரமாக இருந்தாங்க, நம்மளை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எங்கெங்கே போயிருக்காங்க. பல ஊர் போய் திருப்பூர் எனக்கு சாதம் கிட்டே இருக்குது, இங்கேருந்து திருப்பூர் போயிருக்காங்க. போய் அங்கேருந்து உங்க சம்பாதிச்சு சம்பாத்தியம் பண்ணி உங்கெல்லாம் வளர்த்துருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க.
தானங்களும் தர்மங்களும் செய்யறதுனால அதிகமாக வீண் சரி ஏதோ பண்ணதுனால ஏதோ நல்ல வீணும் வேற இல்லாமல் ஏதோ நல்ல நேரம் வந்து இவ்வளோ காலமாக இருந்தால் இப்பயே சரி பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து இப்போ அங்கே வந்து அம்மா வீட்டுக்கு வந்து பண்ணிட்டு போனோம் அப்போல்லாம் இப்போ நல்லபடியாக இருந்துருக்கலாம்.
இல்லை, அப்போல்லாம் இவ்வளோ ப்ராப்ளம் அவங்களுக்கு கிடையாது, இவ்வளோ தூரம் இல்லை அவங்களுக்கு.
ப்ராப்ளம்
இப்போ கூட ஒரு 20 நாளைக்கு முன்னாடி சொல்லும்போது கூட சார் வந்து அந்தளவுக்கு அதில் ஒரு இது இல்லை அவங்களுக்கு.
ரெஸ்பான்ஸ் இல்லை, ஈடுபாடு.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு அப்போ வந்து அவ்வளோ வலிலாம் கிடையாது அவங்களுக்கு.
பாருங்க, நான் அங்கேருந்து என்னை யாரும் அங்கே தான் வர சொல்லுவேன்.
இந்த இந்த ஒரு வாரத்த அளவில் அவங்களுக்கு
நான் அங்கேருந்து வர்றதுக்கு இப்போ கிட்டத்தட்ட அரை நாள் ஆயிடுது. இந்த ஊர் இந்த மணல் மேட்டுக்கு நான் வர்றதுக்கு கிட்டத்தட்ட காலையில் 6 மணிக்கு நான் புறப்பட்டு இப்போ தான் வந்திருக்கேன். இதை ஒரு திருச்சியே போய் இருந்திருக்கலாம்.
திருச்சி 1.5 மணி நேரம் தான் இப்போ அங்கேருந்து வடலூர்லேருந்து இது வந்துட்டு.
இங்கே பாருங்க பாருங்க, இறங்கி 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 பஸ்ஸை பார்த்து பஸ் இல்லாமல் அங்கே இங்கேருந்து அங்கேருந்து வந்து புவனகிரி, குறிஞ்சிப்பாடி, இது கடலூர், சிதம்பரம் வந்து சிதம்பரத்துலேருந்து மணல்.
இப்போ நீங்கள் அங்கே இப்போ இதுலேருந்து புவனகிரி வந்து புவனகிரிலேருந்து தானே பஸ் எடுக்கணும்.
ஆமாம், அங்கேருந்து சிதம்பரம் அங்கேருந்து தான்.
புவனகிரிலேருந்து இப்படியே தனியாக டேரெக்டாக மன்னார்குடி பஸ் இருக்குங்களா? சிதம்பரம் வந்தால் வருது.
இல்லை, அது அந்த அது ஒரு நேரங்கள் அது எப்போ வருது சொல்ல முடியாது.
ஆ ஆ
வலி குறையுது தெரியுதா உங்களுக்கு? வலி குறையுது நல்லா தெரியும். இன்றைக்கே நல்லா ஃப்ரீயாக இருக்கும் பாருங்க.
இந்த தொடைகிட்ட வலி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம்,
ஆ இல்லை இல்லை, முடிச்சுட்டு ஃபுல்லாக வருவாங்க, எல்லாமே வருவாங்க.
குறைஞ்சது ஒரு 10 நாளாச்சும் நீங்கள் பண்ணணும்.
அதாவது இந்த இடத்துனுடைய அந்த நரம்பு லாக் ஆகிருக்குல்ல,
பார்க்குறேன் எனக்கு
ம்.
இந்த ப்ளட் சர்க்குலேஷனை ஓப்பன் பண்ணி விட்டு அப்படியே அங்கேருந்து எடுத்து விட்டாங்கனாக்கா மொத்தமாக இருக்கும். அங்கேருந்து எடுத்து விட்டா டக்குன்னு வந்து இந்த இடத்துல வந்து லாக் ஆகும். ப்ரெஷரில் வந்து லாக் ஆகிருந்த ப்ளட்டு. அதனால இப்போ இங்கே முடிச்சுக்கிட்டு அது அங்கே போக போக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதுக்கு அந்த ப்ளட்டு வரும்போது அந்த இது ஆகும். சடனாக இங்கே வந்து முட்டக்கூடாது இல்லை, அதுக்காக தான் இங்கேருந்து போகிறாங்க.
சரி.
வச்சுட்டுங்களா?
ஐயா நீங்கள்.